ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பயப்படுறியா குமாரு? இப்படிதாங்க அவரை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்ல, எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி. எல்லாமே அண்ணல் அம்பேத்கர் குறித்து amitshah அவருடைய பேச்சு. அவரே அங்க நிறைய தடுமாறி அதிர்ச்சியில இருந்து விலகல, இன்னும் பாஜக பதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அவர் குறித்து ஓப்பனா எதுவுமே எடப்பாடி பேசல, அதாவது பளிச்சுன்னு தன்னுடைய கருத்துக்களை போட்டுடைக்கிற மாதிரி பேசல அப்படிங்கிற விமர்சனங்களை திமுக உள்ளிட்ட பல்வேறு சமூக ஆர்வலர்கள் எதிர்கட்சிகளா முன்வைத்தபடி இருக்காங்க. அதே நேரத்துல எடப்பாடி அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு ரூட் மேப்பை கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதாவது பாஜகவை எதிர்க்கிறீங்களா இல்ல உறவை அப்படியே மெயின்டைன் பண்றீங்களா, உறவா பகையா, இது ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் தன்னுடைய ரூட்டை அப்படியே கொஞ்சம் மாத்தி டார்கெட் dmk அப்படின்னு சில விஷயங்களை கையில் எடுக்கிறாரு எடப்பாடி. அது ஒர்க் அவுட் ஆகிறதா, என்னதாங்க நடந்துட்டு இருக்கு? இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். அம்பேத்கர் விவகாரம் புது காரணம், ஆனா எடுபடல. அமித்ஷாவால் அலறும் பாஜக. இப்பெல்லாங்க ambedkar ambedkar அம்பேத்கர்னு முழங்குவது ஃபேஷன் ஆகிடுச்சு. அதுக்கு பதிலாக கடவுளுடைய பெயரை உச்சரித்திருந்தா கூட ஏழு ஜென்மத்துக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சமீபத்துல உள்துறை அமைச்சரான திரு amitshah அவரு பேசியதுதான் இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு எதிராக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணல் அம்பேத்கர் குறித்து amitshah பேசியது முற்றிலும் தவறானது, பதவி விலக வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்லாம் திமுக, congress உள்ளிட்ட பல்வேறு எதிர்கட்சிகளும் தீயா களமாடிக்கிட்டு இருக்காங்க. போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு பார்த்திருப்போம். இன்னொரு பக்கம் பிரதமர் திரு narendramodi, நாங்க அம்பேத்கர் அவர் மீது மதிப்போடு இருக்கோம், அவருடைய கொள்கைகளை நாங்க நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவரும் தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஆனாலும் இந்த விவகாரம் பாஜகவை டோட்டலா போட்டு தாக்கிட்டு இருக்கு. இதுல புதுசா ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க, அதுதான் பாஜகவுக்கு பேக் ஃபயரா மாறி இருக்குங்க. என்னன்னா, ஏஐ டெக்னாலஜியை வச்சு திரித்து என்னுடைய பேச்சை தவறாக பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரீதியில உள்துறை அமைச்சரான amitshah அவர்களுடைய டீம் இப்படியான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காங்க. அப்படின்னா ஏங்க இப்ப வர யார் குறித்தும் நீங்க வழக்கு பதிவு செய்யல, இந்நேரம் வழக்கு பதிவு செஞ்சு என்ன நடந்துட்டு இருக்குன்னு டோட்டலா அதை ஆய்வுபடுத்திருக்கலாம்ல, என்னங்க பாஸ் அப்படின்னு பலரும், அதாவது எதிர்கட்சிகள்லாம் பதில் விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை தாங்க எப்படியாவது மடைமாற்றலாம் அப்படின்னு பாஜகவும் பெரும்பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனா முடியல. இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணி எம்பியை வந்து அட்டாக் பண்ணிட்டாரு திரு rahulgandhi அப்படின்லாம் ஒரு விஷயம் அது ஓடிக்கொண்டிருக்கு. இல்லைங்க நடந்தது என்ன அப்படின்னு பத்திரிகையாளர்கள் அங்க இருக்கிற கேமராவிலேயே பதிவாயிருக்கும், அவங்க தாங்க அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பதிலுக்கு congress சொல்லிட்டு இருக்காங்க. பரபரப்பு இன்னும் அடங்கவே இல்லைங்க. இதுல என்னன்னா, எப்பவுமே ரொம்ப கவனமா யோசிச்சு பேசக்கூடிய amitshah இந்த முறை மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சு ரொம்ப சத்தமா பேசிட்டார் போல, அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமா மாறிடுச்சு அப்படின்னு சர்க்காசம் நையாண்டி மொழியிலையும் அமித்ஷாவையும் பாஜகவையும் போட்டு தாக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். இந்த விவகாரத்துல தொடக்கத்துல தலித் அரசியல் பேசக்கூடிய ஒரு சிலர் தான் எதிர்ப்பாங்க அப்படின்லாம் அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு அண்ணல் அம்பேத்கருக்காக இந்த விஷயத்துல பல்வேறு எதிர்கட்சிகளும் களத்துல தீவிரமா களமாடிட்டு இருக்காங்க. முக்கியமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்க தன்னெழுச்சியாகவே ரயில் மறியல் உள்ளிட்ட போராட்டங்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவும் ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. congress இப்படி தீயா எல்லாரும் உக்கரமா இருந்துட்டு இருக்காங்க. இங்க டெல்லியில நாடாளுமன்றம் அது முடிச்சுக்கிட்டு இங்க Tamilnadu திரும்பினோம்னா பெரிய அளவுல போராட்டம் நடத்தவும் விசிகாவுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் திட்டமிட்டிருக்காரு அப்படின்னா பல்வேறு தகவல்களும் வட்டம் அடிச்சிட்டு இருக்குங்க. ஆனா எல்லா கட்சிகளும் விரல் விட்டு ஒன்னு ரெண்டு கட்சிகளை தான் எண்ணலாம். எல்லோருமே இதுல தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ரொம்ப அமைதியா இருக்காரு. அந்த அமைதிக்கு பின்னாடி இருக்கிறது என்ன அப்படின்னு கேள்விகள் வட்டம் அடிச்சிட்டு இருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. அடுத்த செக்மெண்ட்ல பார்க்கலாம். வாய் திறக்காத எடப்பாடி, amitshah பேச்சு, சுத்தி சுத்தி அதிமுக அட்டாக், என்ன நடக்கிறது? பல விஷயங்களுக்கு மிக காத்திரமாகவே என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான், நாங்கெல்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டோம், சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்லாம் கொந்தளிக்கக்கூடிய ஒரு முக்கியமானவர் இந்த விஷயத்துல வாயே திறக்கலைங்க அப்படிங்கிறாங்க. வாய் திறந்தப்பவும் மேலோட்டமாக அப்படியே அவர் சொன்னதை நான் சொல்றேங்க அப்படிங்கிற ரீதியில கடந்து போயிட்டாரு. இதை ஒட்டித்தான் எங்களை பார்த்து கத்தி கத்தி பேசக்கூடிய எதிர்கட்சி தலைவர் ஒன்றிய அரசாங்கத்தை கீச்சி குரல்ல கூட கண்டிக்கலையே ஏங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. வேற யாரும் இல்ல, முதலமைச்சர் திரு mkstalin. யாரை பார்த்து நீங்களே புரிஞ்சிருப்பீங்க, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமி அவரை பார்த்து தாங்க. இவ்வளோ ஏங்க, பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக கூட கண்டிச்சு பேசிடுச்சு. ஆனா நாங்க பாஜகவை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் நோ கூட்டணின்னு மூச்சுக்கு முன்னூறு முறை சொல்லக்கூடிய எடப்பாடி அவர்கள் மட்டும் இன்னும் வாய் திறக்காமலே இருந்துட்டு இருக்காரு. அதாவது முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவர் மட்டும் இந்த பிரச்சனை வந்தப்ப அண்ணல் அம்பேத்கர் குறித்து amitshah அவர் பேசியது பாஜகவுக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்தும், நிச்சயமாக மக்கள் அவர்களை நிராகரிப்பார்கள், இந்தியா முழுவதும் போற்றக்கூடிய மாபெரும் தலைவர் போற்றப்பட வேண்டுமே தவிர அவர் புகழை சிறுமைப்படுத்தக்கூடிய செயலை செய்யக்கூடாது அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் கண்டிச்சிருக்காரு. இல்ல இல்ல ஏங்க இதுக்கு பேர் கண்டனமா, பேசியிருக்காருன்னு சொல்லாங்க அப்படிங்கிறாங்க சமூக ஆர்வலர்கள். சரி, அவர் பேசுனதையாவது இவர் பேசினாரா அப்படின்னா அதுவும் இல்லை. எங்களுடைய கட்சி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் தான் பேசிட்டார் இல்லையா, அவர் சொன்னதான் என் கருத்தும் அப்படின்னு அந்த விஷயத்துல இருந்து கடந்து போறதுலயே குறியா இருந்திருக்காரு எடப்பாடி. செய்தியாளர்கள் கேட்டப்ப இதுதாங்க எங்க நிலைப்பாடு அப்படின்னு கடந்து போயிட்டாரு. ஏங்க கண்டிக்க கூட உங்களால முடியலையா? முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை முன்னிறுத்தி விட்டு அவர் பின்னால் ஒளிந்து கொண்டு விட்டாரே எடப்பாடி அப்படின்னு இதை வைத்தும் விமர்சனங்கள் தீயா பறந்துகிட்டு இருக்குங்க. இதை ஒட்டி தான் திமுக ஒரு படி மேல போய் யார் கண்ணிலையும் படாம அப்படியே பதுங்கு குழியில பதுங்கிட்டு இருக்காரா பழனிசாமி? நாங்க கேட்கிறோம், அவருக்கு அண்ணல் அம்பேத்கர் யாரென்றாவது தெரியுமா அப்படின்னு போட்டு தாக்கி பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா சீனியர் அமைச்சரான திரு ரகுபதி. அதோட அவரு நிக்கலைங்க. அண்ணல் அம்பேத்கரை அவமானப்படுத்திய amitshah குறித்து கண்டிச்சு கூட வேணாங்க, வலிக்காம வலியுறுத்தவாது செஞ்சிருக்கலாம்ல, அதை கூட பண்ணலீங்களே பழனிசாமி, அமைதி அமைதியோ அமைதின்னு இருக்கீங்களே அப்படின்னு நான் ஸ்டாப்ல இறங்கி அடிச்சிருக்காங்க திமுகவினர். அதுதான் இன்றைக்கு முதலமைச்சரும் கீச்சு குரல்லையாவது நீங்க கண்டிச்சிருக்கலாம்ல, எங்ககிட்ட மட்டும் எகிர்றீங்க அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்களும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. திமுக மட்டும் கிடையாது, சொந்த கட்சியினரே அதிமுகவினரே நாம எல்லா இடத்துலையும் பாஜகவை கூட்டணியில இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப ஒரு கருத்து நாடு முழுக்க எதிர்கட்சிகள் அதை ஒட்டி தங்களுடைய கருத்துக்களை அழுத்தமாக அவங்க பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம போராட்டம் செய்யறோமோ இல்லையோ, ஆனா இது தவறு அப்படின்னு கண்டிச்சிருக்கலாம் இல்லையா? புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய திரு vijay தவெக அவங்க கூட அழுத்தமாக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நாம் அப்படியே மென் போக்க கடைபிடிக்கலாமா? அப்புறம் நம்ம எந்த முகத்தை வச்சு பாஜக இல்லாத கூட்டணி அப்படின்னு சொல்லி போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்க முடியும்? இதே போலதான் இரண்டு விதமான நிலைப்பாடுகளோடவே இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திடீர்னு பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு தீர்மானம் போட்டாங்க, வலியுறுத்தினாங்க, நல்ல விஷயம். ஆனா தேர்தல் நடந்த நேரத்துல பரப்புரையில எங்கேயாவது ஒரு வார்த்தையாவது அட்டாக் பண்ணி பேசினாரா? யார் பிரதமர் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல், அங்க வந்தும் அடக்கியே வாசிச்சாரு எங்களுடைய பொதுச் செயலாளர். அப்புறம் என்ன ஆச்சு? அந்த தேர்தல்ல மிக மோசமாக அதிமுக தோல்வியை சந்திச்சது. அப்படி இருக்க இப்ப நாம கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக்கணும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இன்றைக்கும் திமுகவுக்கான ஓட் பேங்க் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக அட்டாக், பாஜகவை மையப்படுத்தியே நாங்கள் திராவிட மாடல்னு சொல்லியே இவங்க வந்து வாக்குகளை சேகரிச்சிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சியிலேயே அவ்வளோ பிரச்சனைகள் மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்க திமுக எப்படி வரக்கூடிய லேட்டஸ்டா அந்த தேர்தல்லாம் ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க எதிரியை இன்னொரு பக்கம் காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாஜகவால ஆபத்து, Tamilnadu க்கு ஆபத்து, அவங்க Tamilnadu க்கு எதுவுமே தரதில்லை அப்படின்லாம் விமர்சனங்களை முன்வைத்தபடியே தங்களுடைய தவறை அவங்க மறைச்சிக்கிட்டாங்க, மக்கள்கிட்ட வாக்குகளை வாங்குறாங்க. அப்படி இருக்க நாம மக்களுக்காக களமாடணும் அப்படின்னு சொன்னா இங்க மாநில அரசாங்கத்துடைய தவறை கண்டிக்கணும், சுட்டி காட்டணும், அம்பலப்படுத்தணும். அதே நேரத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த அளவுக்கு மக்கள் விரோதமாக நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும், Tamilnadu க்கு வேண்டியதை அவங்க கொடுக்கல அப்படிங்கிறதையும் அழுத்தமாக அடிச்சு பேசி களமாடணுமா இல்லையா? அதை விட்டுட்டு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புலையும் ரொம்பவே அடக்கி வாசிச்சா எப்படிங்க பொதுச் செயலாளர் பழனிசாமி அப்படிங்கிற கேள்விகள் உட்கட்சியிலிருந்தே வந்துட்டு இருக்குங்க. சில சீனியர்களே முணுமுணுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய நெருக்கமான சோர்சஸ். amitshah பேச்சு விவகாரம், ரூட்டை மாற்றிய எடப்பாடி, அதுவும் பேக் ஃபயரா? அண்ணல் அம்பேத்கர் குறித்து amitshah அவர்களுடைய பேச்சை ஒட்டி முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் பேசினதுல கண்டனங்கிற ஒரு வார்த்தை கூட வரல, கண்டிக்க கூட துணியவில்லையா அதிமுக அப்படின்னு கேள்விகள் ஒரு பக்கம் வட்டம் அடிக்குதுன்னா, அதுல இருந்து ரூட்டை மாத்துற மாதிரி, அதாவது பேச்சை மாத்துற மாதிரி ரூட்டை மாத்திருக்காரு எடப்பாடி அவர்கள். அதாவது டார்கெட்டு சிபிஎம் கேரளா அரசாங்கம், Tamilnadu திமுக அரசாங்கம் அப்படின்னு ரூட்டை மாத்திருக்காரு. கேரள மாநிலத்துடைய மருத்துவ கழிவுகளை நம்முடைய Tamilnadu ல கொட்டுறாங்க, இதை நாங்கள் கண்டிக்கிறோம், இதை எதிர்க்க கூட தெம்பில்லாத முதலமைச்சராக mkstalin இருக்கிறார். கேரள முதலமைச்சரோடு கை குலுக்கி போட்டோ ஷூட் எடுப்பதில் மட்டும் முனைப்பாக இருக்கிறார் முதலமைச்சர் mkstalin. இதை நாங்க வந்து கேரள கழிவுகளை இங்க கொட்டுவதை நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ரூட்டை மாத்தி இருக்காரு, அறிக்கை வெளியிட்டிருக்காரு எடப்பாடி. ட்வீட்டும் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இதுல வேடிக்கை என்னன்னா, இதை கண்டிச்சு கூட மூன்று நாட்களுக்கு பிறகுதான் இவரு எடப்பாடி ட்வீட்டே பதிவு செஞ்சிருக்காரு. இப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாவற்றையுமே கோட்டை விட்டுட்டு ரொம்ப லேட்டா தொடங்கி ஸ்கோர் பண்ண தவறிக்கிட்டே இருக்காரு எடப்பாடி அப்படின்னு ஒரு விமர்சனமும் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை இப்ப கெட்டியா புடிச்சுக்கிட்டாங்க. சரிதான், கழிவுகள் இங்க நம்முடைய Tamilnadu ல கொட்டப்படக்கூடாது. இது சம்பந்தமாக நம்மளும் விரிவாக ஒரு கட்டுரையை எழுதியிருக்கோம், அது தடுக்கப்பட வேண்டும். ஆனா எடப்பாடி அவருடைய இந்த ட்வீட்டு, இந்த அறிக்கை எல்லாமே இதற்கு பின்னாடி யாரை காப்பாத்த நினைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் மற்றும் திமுகவினர். என்னன்னா, முதல்ல பாஜகவுடைய Tamilnadu தலைவரான திரு அண்ணாமலை கேரளா வந்து இப்படி கொட்டுறதை வந்து கண்டிக்கிறோம், நாங்க விட மாட்டோம், வேற மாதிரி நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் அவரு ஆக்ரோஷமாகவே இதை எதிர்த்தாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி அவரும் இப்போ வந்து இதை எதிர்க்கிறாரு. அப்ப மத்திய அரசாங்கம், குறிப்பா amitshah அவர்களுடைய அந்த பேச்சு நாடு முழுக்கவே, அண்ணல் அம்பேத்கர் குறித்து நாடு முழுக்கவே எதிர்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த எதிர்ப்புகள் ஒரு புள்ளியில அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்கக்கூடிய வகையில வலிமையா மாறிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இன்னொரு பக்கம் இங்க பாஜகவும் குறிப்பா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே இந்த விவகாரத்தை எடப்பாடி கையில் எடுத்திருக்காரு. அதாவது இது எடுக்க வேண்டியதுதான். ஆனா இது யாருக்கு இப்ப பலனா மாறும் அப்படின்னா பாஜகவுக்கு தான் பலனாக மாறுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. உண்மையிலேயே எதிர்க்கட்சி தலைவர் இந்த தவறையும் கண்டிக்கணும், மக்களுக்காக நின்று களத்தில் நின்று போராட்டங்களை முன்னெடுக்கணும். அதே போல நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் சட்ட மாமேதை அவர் குறித்த விஷயத்திலும் காத்திரமாக களத்துல இறங்கி இருக்கணும். இது ரெண்டுலையுமே கோட்டை விட்டவராகத்தான் இருக்கிறார் எடப்பாடி. இதுதான் பலமான சந்தேகங்களை உருவாக்கி கொண்டிருக்கு அப்படின்னு தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதை ஒட்டி தான் எடப்பாடி அவருடைய தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிற அரசியல் ரீதியிலான அந்த வழக்குகள், அந்த கத்திகள் இருக்கு. இன்னொரு பக்கம் உட்கட்சி பஞ்சாயத்துகள் இருக்கு, தொடர் தோல்விகள் இருக்கு. கட்சி எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு பலரும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் நாற்காலிக்கு சிக்கல். இப்படி சுத்தி சுத்தி அரசியல் கண்ணி வெடிகளாக இருக்கிறதால பாஜகவை பகச்சிக்க வேணாம் அப்படின்னு தான் பயந்துகிட்டே இருக்காரு, அடக்கி வாசிக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனங்களை திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் முன்வைத்தபடி இருக்காங்க. ஏன்னா சமீபத்துல பொதுக்குழு கூட்டத்துல போடப்பட்ட தீர்மானங்கள்ல கூட திமுகவை கண்டிக்கிறோம்னு சொன்ன எடப்பாடி பாஜகவை பொறுத்த வரைக்கும் வலியுறுத்தல் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு, அதாவது ஒரு சாஃப்ட் அப்ரோச்சை கையாளுகிறார். இப்படி அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்து பயணிச்சா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் கூட எப்படி அதிமுகவை நம்பி கூட்டணிக்கு வரும்? இன்னொரு பக்கம் அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன் அவரு பாஜக கூட்டணியில அதிமுக வரணும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. அப்ப அந்த திட்டங்களும் இருக்கா அதிமுகவுக்கு அப்படின்னு நான் ஸ்டாப்பாக கேள்விகள் வந்த வண்ணம் இருக்குங்க அதிமுகவை நோக்கி. சாதகமான தீர்ப்பு கொண்டாடும் எடப்பாடி டீம். வழக்குகள் உள்ளிட்டவை மட்டும் கிடையாது, இரட்டை இலை சின்னம் அதுவும் கூட எடப்பாடி அவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கு அப்படின்னு திமுக விமர்சனங்களை முன்வைத்தபடி இருக்கு. ஆனா மக்களுக்காக களமாறுறதுல நாங்க உறுதியா இருக்கோம், நோ பாஜக கூட்டணி என்பதிலும் மிக தெளிவாகவும் இருக்கோம், எங்க ரூட்டு சரியா தான் போய்கிட்டு இருக்கு, எங்களுக்கு இப்ப நடக்கக்கூடியதும் சக்சஸா தான் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க எடப்பாடி அவர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். அந்த வகையில அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததை மறுபரிசீலனை செய்ய உத்தரவிடக் கோரி சமீபத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருந்தாங்க இல்லையா? அந்த மனுவைத்தான் நீதிமன்றம் இது விளம்பர நோக்கத்திற்காக போடப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவித்து தள்ளுபடி செய்திருக்காங்க. இதை ஒட்டி தான் கொண்டாடிட்டு இருக்காங்க எடப்பாடி அவருடைய ஆதரவாளர்கள். ஆனா இரட்டை இலை சின்னம் தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர்களான திரு எடப்பாடி மற்றும் திரு ஓ பி எஸ் உட்பட அனைத்து தரப்பினருடைய கருத்துக்களை கேட்டு முடிவெடுக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குங்க. அந்த வழக்குல தான் இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோரி கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எழுத்துப்பூர்வமாக எடப்பாடி தரப்பும் கொடுத்திருக்காங்க. அதே போல டிசம்பர் இருபத்தி மூணுல எடப்பாடி தரப்புல வழக்கறிஞர்கள் சிலர் டெல்லியில ஆஜராகி விளக்கமளிக்கவும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக கொடுக்கப்பட்ட புகார் மீது முடிவு எடுக்க மேலும் எட்டு வார கால அவகாசம் வேண்டும் அப்படின்னு புகார்தாரரான திரு சூரியமூர்த்தி தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது தள்ளுபடி செய்திருக்குங்க. இப்படி சில விஷயங்கள் இரட்டை இலை சின்னத்தை ஒட்டி ஓடிக்கொண்டிருக்கு. இதை ஒட்டி தான் சாதக பாதக கணக்குகள் போடப்பட்டு கொண்டிருக்கு. ஆனாலும் இப்பவும் டெல்லியில இருக்கக்கூடிய தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய டெல்லி புள்ளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ரகசியமாக இரட்டை இலை சம்பந்தமாக சில பேச்சுவார்த்தைகளும் ஓடிக்கொண்டிருக்குங்க. ஏன்னா விரைவில் இடைத்தேர்தலும் இப்ப வர இருக்கு ஈரோடு கிழக்கு. ஸோ இந்த இரட்டை இலை சின்னங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதே மாதிரிதான் முன்ன ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வர நேரத்துல தான் இரட்டை இலை சின்னமும் கூட இந்த பக்கம் எடப்பாடி அவர்கள் பக்கம் வந்தது. அப்போ ஓபிஎஸ் அவருடைய டீமும் வேட்பாளரை போட்டாங்க. அப்புறம் அந்த நேரத்துல தான் அண்ணாமலை அவர்லாம் போய் பேசினாரு. பல விஷயங்கள்லாம் உங்களுடைய பிளாஷ்பேக்ல மனசுக்குள்ளார வந்து போயிருக்கும். ஸோ இரட்டை இலை சின்னம் அந்த வழக்கு இதை ஒட்டி அது முடிவு கிடைக்கிற வரைக்கும் எடப்பாடி அவருக்கு முழுமையான கொண்டாட்டம் இல்லை அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் தகவலாகவும் இருக்கு. அதனால அரசியல்ல ஒவ்வொரு நகர்வையும் பார்த்து கவனமாக எடுத்து வைக்கணும், உண்மைதான். ஆனா எந்நேரமும் பார்த்து கவனமா மட்டுமே எடுத்து வச்சிட்டு இருந்தா அப்புறம் நம்ம வெற்றி பெற முடியாது. கொஞ்சம் விக்கெட் நிறைய விழுந்தா அந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமையாக விக்கெட்டை காப்பாத்துறதுக்காக ஸ்லோவா ஒன்னு ரெண்டுன்னு தட்டி ஆடலாம். இறுதி ஓவர்ஸ் நெருங்குறப்ப டார்கெட்டை அடிக்கணும் அப்படின்னா அதுவும் அதிகமா இருந்தா அந்த நேரத்துல அட்டாக் மோடுக்கு மாறிடணும். அது ஃபாஸ்ட் பவுலரா இருந்தாலும் சரி, ஸ்பின் பவுலரா இருந்தாலும் சரி. அப்படி பண்ணாம மெதுவா ஆடினா அப்படி ஆடப்பட்ட பல்வேறு மேட்சுகள் படுதோல்வியை சந்திச்சிருக்கு. எடப்பாடி அவர்கள் கிரிக்கெட்டும் பார்ப்பாரு. ஸோ இந்த காட்சிகளும் கண்ணு முன்னாடி வந்து போகும். பாப்பா அவருடைய இன்னிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.